Hello friends, good evening to everyone. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் திருவிழா. நம்மளுடைய தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயுமே மாடுகள் வந்து வளர்க்குறது வந்து வழக்கமான ஒன்று. நம்ம இன்றைக்கி வந்து மாடுகள் ஆடுகள் அதெல்லாம் போற்றும் விதமாக நம்மளுடைய மாட்டுப்பொங்கலை வந்து கொண்டாடிக்கிட்டு வரோம். இயற்கைக்கு நன்றி சொல்லி, உழவர்களுக்கும் நன்றி சொல்லி, மாடுகளுக்கும் நன்றி சொல்லி நம்ம இந்த மாட்டுப்பொங்கல் தினத்தை அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, நைட்டு டிஃபனுக்கு ஒரு தோசை ஒன்று செய்யறதுக்கு தக்காளி தொக்கு ஒன்று தயார் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 3 தக்காளி அரைச்சி பேஸ்ட் பண்ணியிருக்கு. ஒன்று அதிகமாக அரைச்சிக்கோங்க, திக்னஸ்க்காக. டேஸ்ட்டுக்காக தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இப்போ ஒரு தக்காளி தொக்கு ஒன்று தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கும். இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னி மாதிரி இருக்கும். இது செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு. ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வெந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இந்த மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போதான் இது கொதிச்சு வரும்போது இந்த வாசனை எல்லாம் போயிடும். நமக்கு தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இது தோசைக்காக வைக்கிற Thakkali kuzhambu தண்ணியாக தான் இருக்கணும்.
இந்த அரைச்சினாலே கரெக்டாக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி வைக்காத அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு Thakkali kuzhamb.